வாழ்க வையகம். நண்பர்களே, முன்ன பின்ன வாழ்க்கையில் யோகான்னா என்னன்னே தெரியாத நபர்களுக்கு ஒரு 5 நாளில் ஆன்லைன் மூலமாக பேசிக் யோகா கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை ஒரு வகுப்பு, யோகா கிரியா அப்படிங்கிற ஒரு வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி உமா பாரதி மேடம் அவர்கள். எனவே ஏற்கனவே யோகா செஞ்சிட்ருக்கிறவங்க, இல்லை யோகா வாழ்க்கையில் யோகா செஞ்சதே இல்லை அப்படிங்கிறவங்க புதுசாக யோகா கற்றுக்கணும்னா இந்த வகுப்பு உங்களுக்கு அருமையாக உதவி செய்யுங்க.
இந்த ஆதி முத்ரா பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, oxygen flow throughout your body. இவ்வளோ ஒரு அதிசயம் பாருங்க. நமக்கு உயிருக்கு தேவையானதே ஆக்சிஜன் தாங்க. நீங்கள் ஆதி முத்ரா வச்சுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுடைய ஆக்சிஜனுடைய ஓட்டம் காலிலேருந்து தலை வரைக்கும் நல்லா ஃப்ளோ ஆகும். நம்ம அதை நல்லா ஃபீல் பண்ண முடியுங்க. ஒவ்வொரு செல்லுலேயும் வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், ஆக்சிஜன் ஓட்டம் நடைபெறுகிறது. அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிரும். இந்த உடலுக்கு தேவை நோய் எதிர்ப்பு சக்தி தாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய முத்ரா. கட்டை விரல், லிட்டில் ஃபிங்கர், இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அதனுடைய பேஸ்னால் இந்த இடத்துல பாருங்க, தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மேடு மாதிரி தெரியும். அதில் வச்சு ஒரு ப்ரெஷர், ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு 4 ஃபிங்கரும் கேப் இல்லாமல் நல்லா க்ளோஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் ஆதி முத்ரா. நமக்கு ஆக்சிஜனே அதிகமாக ஃப்ளோ கிடைக்கும் போது எப்போ வேணாலும் பண்ணலாம் இல்லையா? நீங்கள் ஒரு காரில் போயிட்டுருக்குறீங்க, ஏன் சும்மா பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க, டிரைவர் பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துட்டு போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆதி முத்ரா வச்சுக்கோங்க. உங்கள் ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகப்படுத்துங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்கலாம். இந்த பறவையை விட வேகமாக செல்லக்கூடிய இந்த மூச்சுக்காற்றை நீங்கள் கற்றுக்கொண்டால், கையால் கற்றுக்கொண்டால் ஆனந்தமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், பேர் ஆனந்தமாக இருக்கலாம். எவ்வளோ நாளைக்கு முன்னாடி சொன்னது, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதி வச்சிருக்காங்க. அந்த சின்முத்ராவை இடது கையில் வச்சுக்கணும். இந்த கையில், வலது கையில் நாசிகா முத்ரா, பிராண முத்ரா. ஒவ்வொரு முத்ரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் சொல்கிறாங்க, அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. மெதுவாக இந்த 2 விரலையும் ஃபோல்ட் பண்ணணும். இந்த கட்டை விரலை அது மேலே வச்சுட்டு 2 விரல்களையும் சுண்டு விரல் கேப் இல்லாமல் இருக்கணும், இங்கே நேராக இருக்கணும். கட்டை விரலை எடுத்துகிட்டு வந்து ரைட் சைடு நாசில் வச்சுட்டு ரொம்ப போட்டு இப்படி ப்ரெஸ்லாம் பண்ணக்கூடாது, ஜஸ்ட் இங்கே வச்சிங்கன்னா போதும்.
இடது நாஸ்டில் வழியாக மூச்சை மெதுவாக எடுக்கணும். இந்த ரெண்டு விரலை பிளாக் பண்ணிக்கணும். கட்டை விரலை ரிமூவ் பண்ணிட்டு எடுத்த மூச்சை வலது பக்கம் எக்ஸ்ஹேல், ப்ரீத் அவுட் பண்ணணும். நீங்கள் மூச்சு எடுக்கிற தன்மை எப்படி இருக்கணும்? முழுமையாக மெதுவான உள்மூச்சு. வெளிவிடுற தன்மை மெதுவான வெளிமூச்சு, டீப்பாக ஆழமாக வெளிமூச்சு விடணும். முத்திரைகள் செய்தால் மாத்திரைகள் விலக்கலாம். எவ்வளோ ஒரு நல்ல பழமொழி பாருங்க. அது தற்போதைய பழமொழிங்க. ஆனால் அந்த காலத்திலே குழந்தைய, சின்ன குழந்தைய பாருங்களேன், உங்கள் கை வந்து இப்படி தான் வச்சுருக்கோம். நீங்கள் இது இப்படி விரிச்சிங்கன்னா மறுபடியும் இப்படி கொண்டு போயிருங்க. இது என்னது? ஆதி முத்ரா. ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவது, ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகப்படுத்துவது. குழந்தைக்கு தெரியுமா? பிறந்த குழந்தை இப்படி எடுத்து பாருங்க, எடுக்காது, மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கும் அந்த கை இப்படி. பார்த்து பாருங்க, நல்லா பாருங்க. அதுதான் ஆதி முத்ரா. சுவாசத்தை அதிகப்படுத்துவது. நம்மளுடைய உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதை கட்டுப்படுத்துவது தான் நம்மளுடைய முத்ரா. இந்த மாதிரி முத்திரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பலன்கள் இருக்கு. அது 5 நிமிஷம் பண்ணலாம், 10 நிமிஷம் பண்ணலாம். உங்களுடைய பொசிஷன் எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். வஜ்ராசனம் தான் உட்காரணும்னு கிடையாது. ஆள்காட்டி விரல், கட்டை விரலுடைய நுனி நன்றாக தொட்டு இருக்க வேண்டும். மீதி 3 ஃபிங்கர் கேப் இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். வலது கை, ஆள்காட்டி விரல், கட்டை விரல் நுனி தொட்டு இருக்க வேண்டும். Rest of the finger straight. மீதி 3 ஃபிங்கர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். உங்கள் மடி மேலே இப்படி வச்சுக்கணும். இதனுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா தியானத்துக்கு ஏற்ற முத்ரா, மனது சாந்தமடையும். நீங்கள் ஒரு கோபமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாட்டுக்கு ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. காரில் போகும்போது கூட பண்ணலாங்க. யாரோ ஒருத்தர் வண்டி ஓட்டி நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க, நீங்கள் பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்கீங்க, உடனே சின் முத்ரா வச்சுட்டு அப்படியே மனசு சாந்தமாயிருங்க. உண்மையாகவே நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் பயிற்சி யோகான்றது பயிற்சி பண்ண பண்ண தான் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். நல்லா கையை நல்லா ரப் பண்ணுங்க 21 தடவை. இப்போ 21 தடவைன்றது ஒரு மந்திரம் மாதிரிங்க. என்னன்னா நீங்கள் எந்த ஒரு செயலையுமே 21 தடவை செஞ்சீங்கன்னா உங்களுடைய மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கரெக்டாக அடாப்ட் ஆகிடும். நீங்களா நல்ல விஷயங்களை 21 தடவை செஞ்சு பாருங்க. நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்கன்னா கூட அந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு போகாது. இப்போ ஆசனா பண்ணியிருக்கோம், பிராணாயாமா பண்ணியிருக்கோம், 1 மணி நேரம் உட்காந்து மூச்சு பயிற்சி பண்ணியிருக்கோம். அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் வேணும் இல்லையா, ஒரு ரிலாக்ஸ் வேணும் இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
உட்காந்து ரிலாக்ஸ் எடுக்கலாமா? இல்லை. முக்கியமாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் yoga nidra, சாந்தி ஆசனம்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக நீங்கள் யோக பயிற்சி பண்ணிட்டு சாந்தி ஆசனம் கண்டிப்பாக ஒரு 5லிருந்து 10 நிமிஷம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதனுடைய உங்களுடைய உள் உறுப்புகள் நல்ல ரிலாக்ஸ் எடுக்கும். நம்மளுடைய யோகான்றது வந்து வெளி உறுப்புகளுக்கு மட்டும் கிடையாது, உள் இன்டர்னல் ஆர்கான்ஸுக்கு தான் நம்ம பண்ணியிருக்கோம். அது ஆட்டோமேட்டிக்காக நல்லா ரிலாக்ஸ் பண்ணி ரெஸ்ட் எடுக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் கிடைக்கும். யோக நித்திரை என்பது உங்களுடைய அனைத்து நோய்களையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. நீங்கள் நல்லா செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். முயற்சி பயிற்சி செய்து உங்களுடைய நோயில்லாத வாழ்க்கையை நோக்கி உங்களுடைய பயணம் ஆரம்பிக்கிட்டோம். மூச்சை கவனித்துப்பார், உன் ஆயுள் கூடும். நோயில்லாமல் ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக யோகாவை ஆக்கிக் கொள்ளுங்கள்.
யோகா கிரியா 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை. இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படி ஒரு தொகை செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல போய் யோகா கிரியா அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கலாம். வாருங்கள் நண்பர்களே, யோகா என்றால் என்னவென்றே தெரியாத நபர்களுக்கு யோகா 5 நாளில் கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு அருமையான ஏற்பாடு செஞ்சிருக்கு. எனவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.